ஸ்ரீ பத்மாவதி அஷ்டோத்ர சதநாமாவளி. ஓம் ஹ்ரீம் மகாதேவியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கல்நாத்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் புவனேஸ்வரியை பத்மாவத்யை நம. ஓம் த்ராம் சண்டியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் காத்யாயன்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கௌரியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நிஜதர்மபராயண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பஞ்சபிரம்ம பதாரதத்யாயை பசவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பஞ்சமந்திரோபதேசின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் விரதகுணோபேதாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பஞ்சகல்யாணதர்சின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் தோதலாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நித்யாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் திரிபுராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் காம்யாசாதின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மனோன்மாலின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் வித்யாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சரஸ்வத்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சாராஸ்வதகானாதீசாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வசாஸ்திரோபதேசின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வேசாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாதுர்காயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் திரிநேத்ராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பணிசேகர்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஜடாபாலேந்து முகுடாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் குர்குரோடவாகின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சதுர்முக்கியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாயாசாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாதுர்காயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் குஹேஸ்வரியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நாகராஜ மகாபத்தின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நாகின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நாகதேவதாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சித்தாந்த சம்பன்னாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் துவாதசாங்கபாராண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சதுர்த்த சமாவித்யாயை பத்மாவத்யை நம.
ஓம் ஹ்ரீம் அவதஜானலோசனாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் வாசந்தியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் வனதேவியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் வனமாளிகாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகேஸ்வரியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாகோராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாரௌத்ராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பீதபீதாயை மகா பத்மாவத்யை நம.
ஓம் ஹ்ரீம் அபயங்கரியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கங்களாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் காலராத்ரே பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கங்காயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கந்தர்வநாயக்யை பத்மாவத்யை நம.
ஓம் ஹ்ரீம் சம்யக் தர்சன சம்பன்னாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சம்யக் ஞான பராயண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சம்யக் சம்யக்சாரி தர்சன சம்பன்னாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நரோபகாரிண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் அகன்யபுண்ணியா சம்பன்னாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கணநாயகியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பாதாளவாசின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பத்மாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பத்மாஸ்யாயை பத்மாவத்யை நம. ஓம் த்ராம் பத்மலோசனாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பிரபஞ்சத்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ரோஹிண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஜ்ரும்பாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஸ்தம்பின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மோகின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஜயாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் யோகின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் யோகவிஞ்ஞாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மிருத்யுதாரித்ய பஞ்சின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஷாமாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சம்பன்னதரண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வபாப நிவாரிண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஜுவாலாமுக்கியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மகாஜுவாலாமாலின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் வஜ்ரசிருங்கலாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் நாகாபாசாதாராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் தைரியாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஸ்ரேணதானி பலான்விதாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சுபஹஸ்தாயை பத்மாவத்யை நம.
ஓம் ஹ்ரீம் பிரசஸ்தவிதாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஆர்யாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஹஸ்தின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஹஸ்தவ ஹஸ்திவாகன்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் வசந்தலக்ஷ்மி பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கீர்வாண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வாண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பத்மவிஷ்டராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பாலார்கவர்ணசங்காசாயை ந பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் ஸ்ருங்காரநாயகியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் அநேகாத்மதத்வஜாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சித்திதார்த்தி பலப்பிரதாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சிந்தாமணியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கிருபாபூர்ணாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் பாபாரம்ப விமோசின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கல்பவல்லி ச சமாகாராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் காமதேனவே பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சுபங்கரியை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சத்தர்மி வஸ்தலாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வாயை பத்மாயை வ நம. ஓம் ஹ்ரீம் சத்தர்மோசர்வர்தின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வபாபோசமன்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சர்வரோக நிவாரிண்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் கம்பீராயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் மோகின்யை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சித்தாயை பத்மாவத்யை நம. ஓம் ஹ்ரீம் சேபாலிதருவாசின்யை பத்மாவத்யை நம.